நாமக்கல் மாவட்டத்தில் கிராம செவிலியர் மீது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் ஆசிட் வீசிய சம்பவம் அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எலச்சிப்பாளையம் அருகே இழுப்புலி துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் விஜயகுமாரி என்பவர் கிராம செவிலியராக பணிபுரிந்து வருகிறார். அவர் பணி முடித்துவிட்டு நாராயணன் என்பவரின் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது மாணிக்கப்பாளையம் என்ற இடத்தின் அருகே இருசக்கர வாகனத்தில் மர்ம நபர்கள் இருவர் விஜயகுமாரி மீது ஆசிட் வீசிவிட்டு தப்பி ஓடினர். வலியால் துடித்த அவரை அருகில் இருந்தவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த நாராயணன் என்பவருக்கும் முதுகில் ஆசிட் பட்டு காயம் ஏற்பட்டதை அடுத்து அவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்.
அந்த அம்மா இருப்புலேருந்து கூப்பிட்டு வந்தேங்க. கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் விடலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தேங்க. கோட்டை இருக்கிற ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து விடலான்னு கூப்பிட்டு வந்தேங்க. கூட்டி வர சமயம் கூட்டி வர வழியில் மாணிக்கமலத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வரப்ப ரெண்டு பேர் ஆசிட் மேலே ஊற்றிட்டு போயிட்டாங்க. ஆசிட்னு தெரியாதுங்க, நான் டப்பாவில் கிரீஸ் டப்பா மாதிரி இருக்குது, அதில் வந்து ஊற்றிட்டு போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் தெரியுது ஆசிட் ஊற்றிருக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ ஓவர்டேக் பண்ணுவாங்க, எனக்கு என்னாலையும் பார்க்க முடியலைங்க. இல்லை பார்த்துருந்து ஏதாவது நம்பர்னா தெரிஞ்சிருக்கலாம்.
சம்பவம் அறிந்து சென்ற மாவட்ட ஆட்சியர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் ஆசிட் வீச்சால் பாதிக்கப்பட்ட விஜயகுமாரியிடம் தகவல் சேகரித்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆசிட் வீசிவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.